Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்து ஏற்கனவே மீனா கிட்ட கொடுத்து வச்சிருந்த அந்த கவரிங் நகையை கொண்டு வர சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த புட்டு புட்டு வைக்கிறாரு. பாட்டியோட பிறந்த நாள் அன்னைக்கு பாட்டிக்கு ரெட்டை விட செயின் வாங்கி தரணுன்றது ஆசையில தான் அம்மா கிட்ட இருந்த மீனாவோட தங்க நகையை திருப்பி வாங்கணும். தங்க நகை கடைக்கு போயிட்டு இந்த நகையை கொடுத்துட்டு பாட்டிக்கு புதுசாக நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அங்கே நகையை உரசி பார்த்துட்டு இந்த நகை தங்கமே இல்லை கவரிங்கன்னு சொல்லி எங்களை தப்பா நினச்சிக்கிட்டு போலீஸ்க்கே கால் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதை கேட்டு நம்பாம நான் கடையில் வச்சு பெரிய பிரச்சனை பண்ணிட்டேன். எங்க முன்னாடியே நகையை உரசி காமிச்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு புரிய வந்தது மீனாவும் நானும் கொண்டு போன நகை தங்கம் இல்லைன்னு. கல்யாணத்துக்காக மீனாக்கு அவங்க அம்மா போட்ட தங்க நகை இப்போ நம்ம அம்மா கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா எப்படி கவரிங்கா மாறுச்சுன்னு எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருந்தது. இருந்தாலும் பாட்டியோட பிறந்த நாள் வேற இருந்ததால தான் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு 2 நாள் இதை பத்தி எதுவுமே பேசாம என் கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு ரொம்ப அமைதியாவே இருந்தேன். அதனால தான் உங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த விஷயத்தை பத்தி சொல்லணுன்றதுக்காக தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா விஜயா அண்ணாமலை கிட்ட இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஏதோ வீராப்பா மீனா தானே இந்த நகையெல்லாம் கலட்டி கொடுத்தா, ஒருவேளை மீனா கொடுக்கறதுக்கு முன்னாடியே இது கவரிங் நகையா இருந்திருக்குமோ, என்ன பண்றது, மீனாவோட அம்மா மீனாவுக்கு போட்டதே இந்த ஒரு தங்க சங்கிலியும் 2 வளையலும் தான், அதுவும் இப்ப கவரிங்னு ஆகி போச்சா. அப்பவே மீனா இந்த தங்க நகையை போட்டிருக்கும் போதே நம்ம உரசி பார்த்துருந்தா இது தங்கமா கவரிங்கான்னு தெரிஞ்சிருக்கும். இப்ப என்னடானா என்கிட்ட கொடுத்த நகை தான் கவரிங்கா மாறிருச்சுன்னு இந்த முத்துவும் மீனாவும் என்னெல்லாம் இப்படியெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. மீனா கொடுத்த நகையை பத்திரமா நான் அலமாரியில வச்சிருந்தேனே தவிர்த்து இதை நான் திருப்பி கூட எடுத்து பார்க்கல, அதனால எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாவே இருக்காங்க. உடனே மீனா, வேண்டாம் மாமா, யார் மேலேயும் சந்தேகப்பட நான் விருப்பப்படலை, என் நகை போனா போகுது. ஆனா அத்தை சொல்ற மாதிரி எங்க அம்மா எனக்காக தங்க நகையை தான் வாங்கி கொடுத்தாங்களே தவிர்த்து கவரிங் நகை எதையுமே வாங்கி கொடுக்கல. எங்க அம்மா பூ கட்டி வியாபாரம் பண்றவங்களா இருந்தாலும் சிறுக சிறுக சேமிச்ச பணத்துல என் கல்யாணத்துக்குன்னு சேர்த்து வச்ச தங்க நகையை தான் மாமா போட்டு விட்டாங்க. நான் கவரிங் நகையை போட்டுட்டு இங்க கல்யாணம் முடிச்சு வரணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. அது மட்டும் இல்லை, எங்க அம்மா அப்படி பண்ற ஆளும் கிடையாது. நான் முதல்லயே உங்க பையன் முத்துக்கிட்ட தெளிவா சொன்னேன், இந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக்க வேண்டாம், இந்த விஷயத்தை இப்படியே விட்டுறலான்னு. ஆனா உங்க பையன் முத்து தான் நான் சொல்றதை கேட்கவே இல்லை. இப்ப பாருங்க, அத்தை என்னவோ நான் தான் கவரிங் நகையை போட்டுட்டு வந்த மாதிரியும் அந்த நகையை கழட்டி அத்தை கிட்ட கொடுத்த மாதிரியும் என்ன பேச்சு பேசுறாங்கன்னு. எனக்கு என் தங்க நகை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என் புருஷன் சம்பாதிச்சு எனக்காக இது மாதிரி நிறைய நகைகளை கண்டிப்பா வாங்கி தருவாரு. ஆனா என்னை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் யாரும் தயவு செஞ்சு தப்பா பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. உடனே மனோஜ், டே முத்து, அதான் மீனாவே இதெல்லாம் பெருசா எடுத்துக்கலையே, அவங்களுக்கே நகை வேண்டான்னு தானே சொல்றாங்க, எனக்கு என்னவோ அம்மா சொல்றது தான் சரின்னு நினைக்கிறேன். மீனா அப்ப தங்க நகையெல்லாம் போட்டுட்டு வரல, கவரிங்க தான் போட்டு வந்திருப்பாங்க. அதனாலதான் தங்க நகை போனாலும் போகுது, அதை பத்தியெல்லாம் விசாரிக்க வேண்டாம்னு சொல்றாங்க. ஆனா நீ தான் சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக்கிட்டு இருக்க முத்து. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு வேலைக்கு போக இருந்த எங்களெல்லாம் நிப்பாட்டி இப்படி தேவையில்லாம கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க. உன் பொண்டாட்டி மீனாவோட நகை காணோன்னா அதை பத்தி நீ வருத்தப்பட்டா போதாதா? இதை ஏண்டா எங்ககிட்டலாம் சொல்லி எங்க டைமெல்லாம் வீணாக்கிட்டு இருக்க? நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்தா கண்டிப்பா முத்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம வசமா மாட்டிக்க வேண்டியதா போயிரும் அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்த இங்க மனோஜ் விஜயா கிட்ட சொல்லிட்டு உடனே அங்கிருந்து கிளம்புறாரு. இங்க மனோஜும் ரோஹிணியும் அவங்க வேலைக்கு கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ரவி மெதுவா முத்துக்கிட்ட, எனக்கு என்னவோ மனோஜ் பேசுறதெல்லாம் பார்த்தா அவனுக்கும் மீனா அண்ணியோட நகை கவரிங்கா மாறினதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதான் மனோஜ் எதுவுமே சொல்ல விருப்பப்படாம அவன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்பி போறான் போல. ஏற்கனவே அம்மாவோட பீரோல இருந்த அப்பாவோட பணத்தையும் யாருக்கும் தெரியாம எடுத்தது நம்ம மனோஜ் தானே. அம்மா என்னவோ எல்லா பொருளையும் பத்திரமா தான் வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா மனோஜ் இதெல்லாம் எப்ப எடுக்கிறான் என்ன செய்யறான்னு நமக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்ம வீட்லயே இப்படி ஒரு ஆள் இருக்கும்போது வெளியில யாரும் வந்தா இந்த நகையை மாத்தி வச்சிருக்க போறாங்க. எனக்கு என்னவோ எங்க அண்ணன் மனோஜ் மேலதான் ஸ்ருதி ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்னு ரவி சொல்றாரு. இங்க நடந்த எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த விஜயா, நான் தான் எல்லாத்தையும் திசை திருப்பிட்டேனே, முத்து என்னவோ பெரிய பிரச்சனை பண்ணி யார் நகையை எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்க நினைச்சான். ஆனா தேவையில்லாம மீனாவையும் அவ குடும்பத்தையும் வம்புக்கிழுத்த உடனே மீனா எனக்கு போட்ட நகையை கண்டுபிடிக்கவே வேண்டாம், எனக்கு தங்க நகையே வேண்டான்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டா. இதுதான் எனக்கு வேணும். இந்த மனோஜ் மீனாவோட நகையை அடகு வச்சிருந்தா கூட திருப்பி வாங்கி கொடுத்துடலாம். ஆனா இவன் முழுசா அந்த நகையை வித்துட்டான், அவங்களும் அந்த நகையை உருக்கிட்டாங்க. மறுபடியும் மீனாக்கு அந்த நகையை எப்படி திருப்பி கொடுக்கறது? அதனால மீனாவோட நகைக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு நான் சொன்னதுதான் சரி அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இங்க மனோஜும் முத்துக்கிட்ட பேசவே பிடிக்காத மாதிரி அவன் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். நானும் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டேன். இனி வீட்டில் உள்ள யாரும் என்னையும் மனோஜையும் கண்டிப்பாக சந்தேகப்படவே மாட்டாங்க. நான் வீட்டில் உள்ளவங்க கிட்ட உண்மையை சொல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக முத்து மீனாவால் இந்த உண்மையை எப்படியும் கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை மெதுவாக முத்துவை கூப்பிட்டு, டே முத்து, நீ புத்திசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னதான் இருந்தாலும் மீனா தங்க நகையே வேண்டான்னு சொன்னாலும் இந்த நகை எல்லாமே மீனாவுக்காக அவங்க அம்மா கொடுத்தது. இந்த விஷயம் மீனாவோட அம்மாவுக்கும் அவன் தம்பிக்கும் தெரிய வந்தா அவங்க நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே மனோஜ் என் பணத்தை எடுத்துட்டான்ற விஷயம் வேற இங்க சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அதனால மறுபடியும் இப்படிப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய வந்தா நம்மளை தான் ரொம்ப ஏளனமாக பேச ஆரம்பிப்பாங்க. அதனால எப்படியாவது மீனாவுக்கு அந்த நகை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உடனே முத்துவும், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, இந்த வீட்டில் உள்ளவங்க யாரோ தான் மீனாவோட தங்க நகையை எடுத்துட்டு கவரிங் நகையை மாற்றி வச்சிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களே என்கிட்ட உண்மையை சொல்லுவாங்கன்னு நினச்சி தான் இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே போட்டு உடைச்சேன். ஆனால் அம்மாவும் மனோஜும் உண்மையை சொல்ல முன் வரவே இல்லை. அதுக்கு பதிலாக மீனா தான் தப்பு பண்ணியிருப்பான்னு இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே மீனா பக்கம் அம்மா வேற திசை திருப்பிட்டு இருக்காங்க. இதனால தான் எனக்கு சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு. பாவம் மீனாவுக்கு என்னால தான் சம்பாதிச்சு நல்லபடியாக நகை வாங்கி கொடுக்க முடியலனாலும் அவங்க அம்மா வீட்டில இருந்து போட்டு அனுப்புன அந்த நகையாவது மீனாவுக்கு இருக்கணும்லப்பா. அந்த நகையவும் இப்படி யாராவது எடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சா மீனா மனசு எவ்வளோ வேதனைப்படுவா. இந்த விஷயத்த அப்படியே விட்டுறலான்னு மீனாவே சொன்னாலும் யாருக்காக இல்லைனாலும் கண்டிப்பாக மீனாவுக்காகவாது இந்த நகை என்ன ஆச்சு அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அந்த நகையை மீட்டு மீனா கையில் கொடுத்தே ஆவேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இங்கே தன்னுடைய கடைக்கு போன மனோஜ் முத்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டதெல்லாம் நினச்சி பார்த்து நம்ம மாற்றி வச்சது கவரிங் நகை அப்படின்றத முத்து கண்டுபிடிச்சிட்டான். அப்போ தங்க நகை எங்கே போச்சுன்னு கண்டிப்பாக முத்து தேட ஆரம்பிப்பான். வீட்டில் உள்ள யாரோ தான் இதை எடுத்திருக்காங்கன்றதும் கண்டுபிடிச்சிருக்கான். அதனால ஒருவேளை நம்ம முத்துக்கிட்ட மாட்டிப்போமோ, வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதா போயிருமோ, மறுபடியும் மீனாவோட தங்க நகையை திருப்பி கொடுக்க சொன்னா அந்த நகைக்கு நான் எங்கே போறது? அது மட்டும் இல்லை, அந்த நகையை அப்படியே வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தாலும் இப்போ 4 லட்ச ரூபா பணத்தையும் செலவு பண்ணிட்டோமே, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு நடந்த விஷயத்தையே யோசனை பண்ணிட்டு இருக்கிறாரு மனோஜ். இங்க முத்து மீனாவோட தங்க நகைக்கு என்னாச்சு, யார் அந்த தங்க நகையை மாத்தி இப்படி கவரிங் நகையா வீட்டில் வச்சது அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக ஸ்ருதியோட உதவியை நாடி போறாரு. இங்க ரவியும் ஸ்ருதியும் முத்து சொல்றது எல்லாமே உண்மைதான், எப்படியாவது உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. இங்க முத்து இங்க ஸ்ருதி கிட்ட, நீங்க தான் பல குரல்ல பேசுவீங்கல்ல, இங்க நகை கடையில இருந்து நீங்க கால் பண்ற மாதிரியே மனோஜுக்கு கால் பண்ணி நீங்க வாங்கின தங்க நகை எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பரிசு கிடைச்சிருக்கு, இந்த பரிசை கடைக்கு நீங்க நேர்லயே வந்து வாங்கினாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டா கண்டிப்பா மனோஜ் பரிசு கொடுக்குறாங்கன்னு ஆவலா கடைக்கு வருவான். அவன் உண்மையாவே அந்த கடையில நகையை வாங்கியிருக்கானா இல்லை மீனாவோட நகையை தான் அடகு வச்சிருக்கானா இல்லை வித்தானான்ற விஷயத்த ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு முத்து அவரோட பிளானை இங்கே ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் சொல்ல உடனே ஸ்ருதியும் நீங்கள் சொல்கிறது சரிதான், அதுபடியே நான் செய்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இங்கே ஸ்ருதி தன்னுடைய குரலை மாற்றி மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே மனோஜ், அட யாருங்க, நானே ஏகப்பட்ட டென்ஷனில் இருக்கேன், காலுக்கு மேலே கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்க உடனே ஸ்ருதியும் கடையில் வேலை பார்க்குற உங்கள் ஸ்டாஃப் மாதிரியே பேசுகிறாங்க. இல்லை சார், ஏற்கனவே நீங்கள் எங்கள் கடையில் தாலி செயின், வளையல், கம்மல்னு நிறைய திங்ஸை வாங்கியிருக்கீங்க. அந்த தங்க நகை வாங்கினதுக்காக உங்கள் பேரில் ஒரு பெரிய பரிசு விழுந்திருக்கு சார், அதனால் அந்த பரிசை நீங்கள் நேரில் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட மனோஜ் ரொம்பவே குழப்பமடைகிறாரு. என்னது, நான் எப்போ இங்கே செயின் வளையல்லாம் போய் வாங்கினேன்? நான் மீனாவோட வளையலையும் செயினையும் கொண்டு போய் விற்க தானே செஞ்சேன், இவங்க என்னவோ நான் நகை எல்லாத்தையும் வாங்கினதா சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆனாலும் மனோஜ் ரொம்பவே விஜயா மாதிரி பணத்தாசை பிடிச்சதால பரவாயில்ல, நம்ம பேர்ல பெரிய பரிசு ஒன்று விழுந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நகையை வாங்கினா என்ன, வித்தா என்ன, நமக்குன்னு பெரிய பரிசு கிடைச்சா சரிதானே, பேசாம ஆமாங்க நகையை கொண்டு வந்து விற்க தான் செஞ்சேன், நான் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிசை வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். அது மட்டும் இல்லை, தங்க நகைக்கடையிலேருந்தே கால் பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு தங்க பரிசு தான் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தை தான் பரிசாக தரப்போறாங்க அப்படின்னு நினச்ச மனோஜ் உடனே எந்த கடையில் மீனாவோட தங்க நகை எல்லாத்தையுமே வித்துட்டாரோ அதே கடைக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக கிளம்பி போறாரு. அந்த சமயம் பார்லருக்கு போன ரோஹிணி மனோஜுக்கு கால் பண்ணி, என்ன மனோஜ் வியாபாரம்லாம் எப்படி இருக்கு, இங்கே கஸ்டமர்ஸ்லாம் வந்தாங்களா, நீ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்க உடனே மனோஜ் ரோஹிணி கிட்ட, முன்ன மாதிரிலாம் கஸ்டமர்ஸ் கடையை தேடி வரதே இல்லை, ரொம்ப டல்லாக தான் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு ரோஹிணி, அதை விட எனக்கு ஒரு பெரிய பரிசு கிடச்சிருக்கான், அதனால தான் நான் போயிட்டு இருக்கேன், நான் போயிட்டு வந்து என்ன ஏதுன்னு விவரமாக சொல்கிறேன், நீ காலை வை அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. மனோஜ் கண்டிப்பாக இந்த கடைக்கு தான் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இங்கே ரவி ஸ்ருதி மட்டும் இல்லாமல் இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காங்க. அதே கடைக்கு ரொம்ப விரைவாக வந்த மனோஜ் அங்கே இருந்த ஓனர்கிட்ட போயிட்டு, ஆமாம் புதுசாக தங்க நகையெல்லாம் வாங்கினாலோ வித்தாலோ இந்த கடையில் பெரிய பரிசு தரதா சொன்னீங்கல்ல, நான் தான் உங்கள் கடைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நகை எல்லாத்தையுமே வித்தேனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏற்கனவே அவர் ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்த மீனாவோட வளையல் கம்மல் செயின்னு எல்லாத்தையுமே அவர்கிட்ட காமிக்க அந்த தங்க கடை ஓனரோ, அட என்னப்பா நீ தங்க நகையை விற்றுட்டு அதுக்குண்டான பணத்தை வாங்கிட்டு போயாச்சுல்ல, அப்புறம் உனக்கு எதுக்கு நான் பரிசெல்லாம் கொடுக்கணும், இங்கே விற்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை தங்கத்தை வாங்க வரவங்களுக்கும் நாங்கள் பரிசு கொடுக்கறதா சொல்லவே இல்லையே, ஆமாம் யார் சொன்னாங்கன்னு நீ மறுபடியும் கடப்பக்கம் வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே மனோஜ், என்ன சார் நீங்கள் அன்னைக்கு என்னவோ பையன் மாற்றி கொண்டு வந்து மீனெல்லாம் கொண்டு வந்து கொட்டிட்டேன், அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் என்னை பார்க்கும் போதெல்லாம் சுடு சுடுனே பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்கள் கடையில் உள்ள ஸ்டாஃப் தான் இங்கே தங்கம் வாங்கினாலும் தங்க நகையை விற்றாலும் பெரிய பரிசு தரப்போகிறதா சொன்னாங்க, அதனால தான் என் பிஸ்னஸை கூட விட்டுட்டு நான் இங்கே வந்தேன், ஆனால் நீங்கள் என்னடானா அப்படியெல்லாம் நாங்கள் யாரும் கால் பண்ணி சொல்லவே இல்லைன்னு சொல்கிறீங்க, இங்கே உள்ள ஸ்டாஃப் தான் சார் சொன்னாங்க, வேணும்னா அவங்களே கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே மறைவாக நின்றுட்டு இருந்த முத்துவும் மீனாவும் அதே கடைக்குள்ளே போக, முத்து மீனா அந்த கடைக்குள்ளே வரதை பார்த்த உடனே மனோஜ் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. அவரோட முகம்லாம் மாறுது, ரொம்ப படபடன்னு ஆயிடுறாரு. இங்கே முத்து ரொம்ப கோவமா, என்ன தொழிலதிபரே இங்கே நகையெல்லாம் விற்க வர வரீங்களா? ஆமா யாருடைய நகையை விற்கிறதுக்காக இந்த கடைக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்தீங்க? நான் அப்பவே நினைச்சேன் நீ என்கிட்ட பதில் பேசாம வெளியில வேலை இருக்குன்னு கிளம்பும் போதே உன் மேல எனக்கு சந்தேகம் அதிகமாச்சு, நீ தான் மீனாவோட தங்க நகையை எடுத்துட்டு வீட்டில் கவரிங் நகையை வச்சிருக்கேன்னு அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு, இருந்தாலும் நீ அந்த நகையை என்ன செஞ்சிருக்க, அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியறதுக்காக தான் இங்கே ஸ்ருதியோட உதவியால் உனக்கு நான் தான் இந்த கடையோட ஸ்டாஃப் மாதிரி அவங்கள கால் பண்ண வச்சு இங்கே வர வச்சேன். நீ இங்கே வந்ததால தானே இப்படி வசமாக எங்ககிட்ட பிடிபட்ட. இப்பயாவது எங்ககிட்ட உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருந்த முத்து ரொம்ப சத்தமாக கேட்க உடனே ஸ்ருதியும் ரவியும், என்ன மனோஜ் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, புதுசாக பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு பார்த்தா இப்படி மீனாவோட நகையை எடுத்துகிட்டு வந்து இப்படி யாருக்கும் தெரியாமல் விற்றுருக்கீங்களே. ஆமாம், அப்படி மீனாவோட நகையை எடுத்து விற்கிற அளவுக்கு உங்களுக்கு பண தேவை என்ன வந்துச்சு? ஏன் ரோஹிணி கிட்ட கேட்டு உங்களால் பணத்தெல்லாம் வாங்கிக்க முடியாதா? நீங்கள் என்னவோ மீனாவோட தங்க நகையை எடுத்துகிட்டு வந்து ஈஸியாக வித்துட்டீங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் விஜயா ஆண்டி மீனாவை என்னெல்லாம் பேசுனாங்கன்னு பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அப்போ கூட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் ரொம்ப நல்லவர் மாதிரி அமைதியாக இருந்தீங்க. மீனா அம்மா தான் மீனாவோட கல்யாணத்தப்ப இப்படி கவரிங் நகையை போட்டு விட்டுட்டாங்கன்னு என்னெல்லாம் பேசுனாங்க. ஆன்ட்டி பேசுனது தப்புன்னு நீங்க ஒரு வார்த்தை பேசாம இப்படியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வேதனையா இருக்கு. பாவம் மீனா, நீங்க இப்படி கடைக்கடையா ஏறி ஒவ்வொரு நகையவும் வித்துட்டு இருக்கீங்க. ஆனா வீட்டில் மீனா எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ரோஹிணி வேற நீங்க ரொம்ப நல்லவரனும் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதிகமான ப்ராஃபிட் எடுக்கிறாங்கன்னு உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா, இல்லை ரோஹிணி சொல்லி தான் இப்படி நகையை யாருக்கும் தெரியாம அடகு வச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. இப்படி முத்து புத்திசாலித்தனமா நேரடியாக இந்த பிரச்சனையில இறங்கி மனோஜ் என்னெல்லாம் செஞ்சாரு அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சதால செம கோவமா இருந்த முத்து தனக்கு பெரிய பரிசு கிடைக்க போகுது அப்படின்னு இங்க ஓடி வந்து ஏமாந்து நின்ன மனோஜை வெளுத்து வாங்க ஆரம்பிக்கிறாரு. இங்க மனோஜ் எதுவுமே பேச முடியாம ரொம்பவே மௌனமா இருக்காரு. இந்த ஆதாரத்தை வீட்டில் காமிச்சு இந்த நகையை நீ தான் எடுத்தியா, இல்லை உனக்கு எடுத்து கொடுத்தது அம்மா தானா அப்படின்ற உண்மையவும் கண்டுபிடிச்சி உங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா நான் சும்மா விட போறதே இல்லை. இந்த ஆதாரத்தை நிரூபிக்கிறது மட்டும் இல்லாம உங்க ரெண்டு பேரையும் கம்பி எண்ணெய் வச்சாதான் என் மனசு ஆறும் அப்படின்னு சொல்றாரு முத்து.